பார்க்கவிருப்பது திருப்பூர் குமரன் அவர்களை பற்றி தான். கொடிகாத்த குமரன் என எல்லோராலும் போற்றப்படும் திருப்பூர் குமரன் விடுதலை போராட்ட களத்தில் தன் இன்னுயிரை தந்து இந்திய தேசிய கொடியை மண்ணில் விழாமல் காத்து இந்திய சுதந்திர போராட்டத்தை மேலும் ஒரு படி நகர்த்தினார். இவர் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் நாச்சிமுத்து கருப்பாயி தம்பதியினருக்கு முதல் மகனாக 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 4ஆம் தேதி பிறந்தார். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் குமாரசாமி. நெசவு தொழிலில் போதிய வருமானம் இல்லாததால் அங்கிருந்து திருப்பூருக்கு இடம் மாறியது குமரன் குடும்பம். குடும்ப சூழ்நிலையில் காரணமாக பள்ளி படிப்பை ஆரம்ப பள்ளியிலேயே முடித்துக் கொண்டார். கைத்தறி நெசவு தொழிலை செய்து வந்த குமரன் 1923இல் தனது 19வது வயதில் 14 வயது ராமாயியை மணம் முடித்தார். இளம் பருவம் முதலே நாட்டுப்பற்று மிக்கவராக திகழ்ந்த குமரன் காந்திய கொள்கையில் ஈடுபாடு கொண்டிருந்தார். திருப்பூரில் நடக்கும் அற போராட்டங்களில் கலந்து கொண்ட அவர் பல போராட்டங்களுக்கு தலைமையேற்றும் நடத்தினார்.